வாரிதேஹ அமிர்தம் நாம்னி சுபுண்ணியநிச்சைः சத்புத்திர சந்தாரிதாः ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வபுண்ணியானாம் லிக்கதே ஜன்ம பத்திரிகா. இது என்ன அர்த்தமான ஸ்லோகம் அப்படின்னா, ஒவ்வொரு ஜனன காலங்களிலும் ஒரு ஆத்மா ஜனிக்கும் பொழுது ஜாதகம் எழுதும் பொழுது அதில் எழுதக்கூடியது ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வபுண்ணியானாம் லிக்கதே ஜென்ம பத்திரிகா. ஒவ்வொரு மனிதருக்கும் அவன் வாழ்நாளில் எத்தனை விதமான சௌக்கியம் சௌலபியம் அடைய போகிறானோ அதற்கு ஏற்றவாறு இந்த குறிப்பு ஏடு, அதாவது அந்த ஜாதகம் இருக்க வேண்டும் என்பதற்காக எழுதக்கூடிய வாக்கிய ஸ்லோகம் இது. பத்திரிகை என்றால் என்ன அப்படின்னா, பத்து பேருக்கு அறிக்கை விட்டு சுபத்தை நாம் கொண்டாட போகிறோம் என்றால் அந்த பத்து பேருக்கு அறிக்கை என்று சொல்வார்கள். அதைத்தான் பத்திரிகைன்னு முன்னோர்கள் சொன்னது. முன்னோர் சொல் முறை தப்பாமல் கேட்டுன்னு சொல்றார் ஆழ்வார்கள். அதுபோல முன்னோர்கள் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் என்னென்ன கர்ம காரியங்கள்லாம் நம்ம செஞ்சுட்டு இருப்போமோ அதைத்தான் இந்த சர்ம ஸ்லோகம்னு சொல்றது. அதுல சரணமடைந்தான் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான்னு ஆழ்வார் சாதித்தது போல, சரணமடைந்தால் மரணம் கொடுக்கக்கூடிய பெருமாள் எம்பெருமானுடைய கிருபாகடாட்சத்தில் ஏற்படக்கூடிய இந்த ஸ்ரீவத்ஸ கோத்திரம் அமிர்தம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய தாயார் சத்புத்திர சந்தாரிதாகா உடுபதிகி. சத்புத்திர சந்தாரிதாகனா சத்புத்திரன், சத்புத்திரன்னா இந்த கைங்கரியங்கள்லாம் பண்ணக்கூடியவனே சத்புத்திரன் அப்படின்னு சொல்லுவா. அதுல அம்மாவையும் அப்பாவையும் நல்ல தர்மமாகவும் நியாயமாகவும் அவர்களுக்கு அந்திம காலம் வரும் வரையில் அவர்களுக்கு தாகத்திற்கு தீர்த்தமோ சாப்பாடோ உண்ண உணவோ இதெல்லாம் அவர்கள்லாம் பார்த்துண்டு இருக்கக்கூடிய குழந்தைகளை சத்புத்திரன் சொல்லுவான். அந்த சத்புத்திரனாக இருக்கக்கூடியவர்களை தகனமிடக்கூடிய அளவுக்கு அந்த யோகிதாம்சத்தை வளர்த்து கொள்ளக்கூடியவனே கைங்கரியம் செய்ததற்குண்டான ஏற்புடைய ஹிருதயம், ஹிருதயவான் அப்படின்னு சொல்லுவான். அந்த ஹிருதயவான் தான் சத்புத்திர சந்தாரிதாகான்னு வேதம் சொல்றது. உடுபதிகி, இந்த உடலை விட்டு சென்றதற்காக சர்மம், சர்மம் என்றால் அந்த உடல், இந்த உடல் என்ன திதி நட்சத்திரம் யோகங்கள் கூடிய நாட்கள்ல போயிருக்கு, அது நற்கதி அடைஞ்சுதா, நல்ல பதவி அடைஞ்சுதா. என்ன பதவினா இங்க இருக்கிற பதவி, இவா சொல்ற பதவி அல்ல. ச அதான் முன்னாடியே சொன்ன போல சரணமடைந்தால் மரணமானால் வைகுந்தம் கொடுக்கும் பிரான்னு, வைகுந்தம் தான் நமக்கு சத்பதவி. அந்த நல்ல பதவியை ஈட்டும்படியான இந்த அமிர்தம் என்ற மாமி அவ வந்து ஸ்ரீவத்ஸ கோத்திரத்துல உடையவராக இருந்து சத்புத்திரர்களாகவும் புத்திரிகளாகவும் இரண்டு குழந்தைகளையும் பெற்றெடுத்து அவர்கள் பேரன் பேத்திகளை எல்லாம் கண்டு ஒன்று, அதாவது ஒரு சத்புத்திரனையும் புத்திரிகளையும் பௌத்திரிகளையும் பெற்று இன்று அதையும் பார்த்து பார்த்துவிட்டு வைகுந்தம் சென்றிருக்கார் அப்படிங்கிறது தான் இந்த சர்மஸ்லோகத்துடையான உட்கருத்து. எண்ணற்ற தானங்கள்லாம் செய்து இன்றைய தினம் வருஷ ஆப்தீகம் சுபஸ்ரீகாரம்னு சொல்லக்கூடிய இன்றைய தினம் சனிக்கிழமையில முடிவரப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி அவர்கள் இறந்து போன நாள் இருபத்தி ரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சனிக்கிழமை அபவரணி நட்சத்திரம்.